Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பொதுத்தமிழிலிருந்து டாப் ஐம்பது கொஸ்டினை தான் நம்ம குரூப் டூக்கு தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகிற முக்கிய கொஸ்டினை பார்க்க போகிறோம். சரியா? பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் உள்ள மொழிகள் அனைத்தும் எத்தனை மொழி குடும்பங்களில் அடங்கியுள்ளன? நான்கு மொழி குடும்பங்கள். சரியா? ரெண்டு, நான்கு மொழி குடும்பங்கள் எவை என்று கூறுக. ஒன்று இந்தோ ஆசிய மொழிகள், ரெண்டு திராவிட மொழிகள், மூன்று ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், நான்கு சீன திபெத்திய மொழிகள். மூன்று, நம் நாட்டில் பேசப்படும் மொழிகள் மொத்தம் எத்தனை? ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட மொழி. சரியா? ப்ளஸ் அதன் கிளை மொழிகள். நான்கு, இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டவர் யார்? விடை ச அகத்தியலிங்கம். அஞ்சு பாருங்க. இந்தியாவில் மொத்தம் டேஸ் மொழி குடும்பங்கள் மற்றும் டேஸ் மொழிகள் உள்ளதாக கூறப்படுகின்றன. பன்னெண்டு மொழி குடும்பங்கள் ப்ளஸ் முன்னூற்றி இருபத்தைந்து மொழிகள். இந்தியாவில் உள்ள மொழி மற்றும் மொழி குடும்பங்களை கணக்கெடுப்பு செய்த நிறுவனம் எது? இந்திய மானிடவியல் நிறுவனம். திராவிட மொழிகளின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்டது. சரியா? நாட்டில் இடம்பெற்றுள்ள மொழிகளின் வகைகளை பார்ப்போம். மொழிகளின் வகைகள், அதில் இடம்பெற்றுள்ள மொழிகள். திராவிட மொழிகள் பாருங்க. தென் திராவிட மொழிகள். சரியா? தமிழ், மலையாளம், குடகு, துளு, கன்னடம், தோடா, கோத்தா, கொரகா, இருளா. சரியா? நடுத்திராவிட மொழிகள் பாருங்க. தெலுங்கு, கோண்டி, கோயா, கூயி, கூவி, கோலமி, பர்ச்சி, கதபா, கோண்டா, நாயக்கி, பெங்கோ, ஜதபு. வட திராவிட மொழிகள் குருக், மால்தோ, பிராகுயி. சரியா? ஒன்பதாவது பார்ப்போம். உலக நாடுகளின் தாய் என்று அழைக்கப்படும் நாகரிகம் எது? இந்திய நாகரிகம் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. பத்து, திராவிடம் என்பதன் பொருள் யாது? திராவிட நாடு என்பதை குறிக்கும். பதினொன்று, திராவிடம் என்பது ஒரு பெயரிடை டேஸ் என்று கூறியவர் யார்? கால்டுவெல். பன்னெண்டு, கால்டுவெல் எந்த சொற்றொடர்களில் திராவிடம் என்னும் சொல் பெயரிடையாக வந்ததாக கூறுகிறார்? திராவிட மொழிகள், திராவிட இனம், திராவிட நாகரிகம். பதிமூன்று, தமிழியன் அல்லது தமிழிக் என்று அழைக்கப்பட்ட மொழிகள் எது? தமிழ் மற்றும் அதன் கிளை மொழிகளான தெலுங்கு, மலையாளம், கன்னடம். அடுத்து, தமிழ் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கால்டுவெல். திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? குமரில பட்டர். திராவிடம் என் சொல்லை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் யார்? கால்டுவெல். திராவிட மொழிகள் என்றாலே தமிழ் மொழியைத்தான் குறிக்கும் என்று கூறியவர் யார்? இராஸ் பாதிரியார். திராவிட பெருமொழிகள் என கூறப்படும் மொழிகள் எது? தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம். திராவிட பெரும் மொழிகளின் பட்டியலில் எந்த மொழி மட்டும் நடுதிராவிட மொழியை சேர்ந்தது? தெலுங்கு.
திராவிடம் என்னும் சொல் எந்த சொல்லிலிருந்து உருவானது என்று கூறப்படுகிறது? தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானது. தமிழ் திரமிழ திரவிட திராவிடா என்று உருவானது என்று கூறியவர் யார்? இராஸ் பாதிரியார். நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? தொல்காப்பியம். தமிழ் கொண்டுள்ள திராவிட மொழிகளின் சதவீதம் மொத்தம் எவ்வளவு? எண்பது சதவீதம். செம்மொழிக்கான கூறுகள் மொத்தம் எத்தனை? ஒன்பது கூறுகள். எவற்றை செம்மொழிக்கான கூறுகள் என்று கூறப்படுகின்றன? தொன்மை, தனித்தன்மை, மொழிகளின் தாய், சொல்வளம், இலக்கிய இலக்கண வளம், சிந்தனை வளம், கலை வளம், பண்பாட்டு வளம், பண்பாட்டு மொழி ஆகியவை. தனக்கென தனிச்சிறப்பும் பல மொழிகள் தோன்றி வளரும் அடிப்படையாக உள்ள மொழி எது? மூலமொழி. மூலமொழியிலிருந்து தோன்றி வளரும் மொழியை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கிளைமொழி என்று அழைக்கப்படுகிறது. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வாளோடு முன்தோன்றி மூத்தகுடி என்று கூறும் நூல் எது? புறப்பொருள் வெண்பா மாலை. முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? முப்பது. ஈரசை கொண்ட சீர்களில் வரும் உயிரளபட வகை எது? செய்யுளசை அளபடை. சரியா? எடுத்துக்காட்டு பாருங்க. உலா அர் படா அர். முப்பத்தொன்று. மூவைசை சீர்களில் வரும் உயிரளபட வகை எது? இன்னிசை அலைபடை. எடுத்துக்காட்டு கெடுப்பதும் கொடுப்பதும் சாப்பிட முடியும். சரியா? அடுத்து முப்பத்தி ரெண்டு. நம் உடலில் பன்னெண்டு உயிர்கள் பிளஸ் ஆறு இடையின எழுத்துக்கள் ஆகியவை பிறக்கும் இடம் எது? கழுத்து. நம் உடலில் ஆறு மெல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் எது? மூக்கு. நம் உடலில் ஆறு வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் எது? மார்பு. பாரதியார் உலக கவி அகத்தில் அன்பும் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? பாரதிதாசன். உன்னை நீ அறிவாய் என்று கூறியவர் யார்? சாக்ரடீஸ். இந்திர மாநகரை ஆண்டு வந்தவர்கள் யார்? பாண்டவர்கள். மடப்பிடி என அழைக்கப்படுபவர் யார்? பாஞ்சாலி. பாஞ்சாலி சபதத்தின் நூல் அமைப்பு யாது? இரண்டு பாகம், ஐந்து சருக்கம், நானூற்றி பன்னிரண்டு பாடல்கள். பாஞ்சாலி சபதத்தில் இடம்பெற்றுள்ள ஐந்து சருக்கங்கள் எவை? சூழ்ச்சி சருக்கம், சூதாட்டச் சருக்கம், அடிமைச் சருக்கம், துகிலுரித்தல் சருக்கம், சபத சருக்கம் என ஐந்து வகைகள் ஆகும். திருவிதராட்டினன் தம்பி யார்? பாண்டு மற்றும் விதுரன். பாரதத்தர் தன் நாட்டிலே நாசமை துணை புரியும் பாவியன் என்று கூறியவர் யார்? விதுரன். எந்த நூற்றாண்டை உரைநடை காலம் என்று அழைக்கப்படுகிறது? இருபதாம் நூற்றாண்டு. யாருடைய கவிதைகள் இருபதாம் நூற்றாண்டின் கவிதை மறுமலர்ச்சிக்கு வித்தட்டது என கூறப்படுகின்றன? பாரதியார் கவிதைகள். யாருடைய கவிதைகள் தமிழர் தமிழர் உணர்வு, சமுதாய மறுமலர்ச்சி, பெண்ணடிமை, திராவிட இயக்க சிந்தனை, பொதுவுடைமை ஆகியவற்றை பற்றி கூறுகின்றன? பாரதிதாசன். மன்னர்களை மட்டுமே மகிழ்வித்து வந்த கவிதை மரபை மாற்றி எளிய மக்களை நோக்கி கவிதை கவிதை திருப்பி அமைத்த பெருமை எந்த புலவரை சேரும்? பாரதியார். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழின் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்று கூறியவர் யார்? பாரதியார்.
அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மனின் சாயலில் வசன கவிதை எழுதியவர் யார்? Walt Whitman. யாருடைய கவிதைகள் கற்போரை களிப்பில் ஆழ்த்துவன என்று கூறப்படுகின்றன? கவிமணி. எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதற்கான இடம் நோக்கி நடக்கின்ற திறந்த வையம் என்று பாடியவர் யார்? பாரதிதாசன்.